ஓம் முருகா சரணம். நமது அன்பார்ந்த ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா, முருகர் பக்தரின் வீடு தேடி படையெடுக்கும் மயில். அது என்னங்க, முருகர் பக்தன் வீடு தேடி மயில் வந்து படையெடுத்துட்டு வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்படி எடுத்துக்க கூடாது. ஆனால் நம்ம முருகர் பக்தரின் வீடு தேடி மயில் வந்து அடிக்கடி அடிக்கடி வருவது வந்து ஒரு வியக்கத்தக்க நிகழ்வாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறது. நமது முருகப்பெருமான் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வேல் வடிவிலையும் மயில் வடிவிலையும் நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்றத வந்து உணர்த்திக்கிட்டே இருக்காரு. அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் பக்தருக்கு வந்து மயில் அப்படிங்கிறது நம்ம முருகப்பெருமான் ஐயாவே வந்ததாக தான் முருகர் பக்தர் நினைக்கிறாங்க. சில பேர் கூட நினைக்கலாம், என்னம்மா மயில் வந்து எங்கள் வீட்லேயும் தான் வருது, இறை சாப்பிடுது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து நீங்கள் சொல்வீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக நினைக்கிறவர்களுக்கு சாதாரணம்தான். ஆனால் ஒரு முருகர் பக்தர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, மயில் என்பது எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னு அவங்க சொல்லுவாங்க பாருங்கள், உணர்வு பூர்வமாக. அந்த உணர்வுக்கு தாங்க இங்கே மதிப்பு. பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அது இன்றளவுக்கும் பார்த்தீங்கன்னா மயில் என்பது வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய வாகனமாக இருக்கிறனால முருகர் பக்தருக்கு வந்து அது முருகப்பெருமான் ஐயாவே நமக்கு வந்து காட்சி கொடுப்பதாக தான் நினைக்கிறாங்க. அதுபோல் இன்று நாம் பார்க்கக்கூடிய முருகர் பக்தருக்கு எப்படி முருகப்பெருமான் ஐயா மயில் வடிவில் காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா நமது முருகப்பெருமான் ஐயா யாருக்கு நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாதுங்க, நமது முருகர் பக்தர் பிரேமா சிஸ்டர் அவர்களுக்கு தான் இந்த ஒரு அற்புதம் நடந்திருக்குது. பிரேமா சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நமது பதிவில் வந்து திருப்புகழ் வந்து பாடி கொடுத்துருப்பாங்க. மிக அழகாக இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கலீங்கன்னா பாருங்கள். நம்ம சிஸ்டர் அவர்களுக்கு வந்து எப்படி வந்து முருகப்பெருமான் ஐயா காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து பார்க்கலாம் வாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாயந்தர வேளையில் அமைதியாக இருக்குது. அந்த சூழலில் வந்து சிஸ்டர் அவங்க வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சட சட சடன்னு ரெக்க சத்தம் வந்து கேட்குது. என்னடா அது அப்படின்னு வேகமாக போய் பார்க்குறாங்க. நம்ம முருகப்பெருமையை அழகாக அப்படியே வந்து அந்த சுவர் மேலே அழகாக அமர்ந்திருக்காரு. அதை அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலிங்களா, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அடைந்தாங்க என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது. முருகப்பெருமான் ஐயா வரவேற்கும் விதமாக அவங்களுக்கு வந்து அரிசி தண்ணி எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க அழகாக மயில் வந்து எந்த ஒரு பயமுமே இல்லாமல் அழகாக வந்து இரையும் வந்து சாப்பிட்றாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சத்தம் கேட்குது, நாயெல்லாம் உழைக்குது, அதெல்லாம் பொருட்படுத்தாது அவ்வளோ ஒரு அமைதியாக வந்து இரை சாப்பிட்ருக்காங்க போல் அவங்களும் வச்சாங்க. ஆனால் ஃபோன் வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தோணுச்சு, என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. நானும் உடனே ஃபோன் எடுத்து சிஸ்டர்கிட்ட சொல்கிறேன்.
சிஸ்டர் நீங்கள் வந்து திருப்புகழ் படிங்க, எனக்கு அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கும்போது பார்த்தீங்கன்னா மயில் வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து போயிட்டாங்க. அப்புறம் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, சிஸ்டர் மயில் வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, சரி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக திருப்புகழ் கேட்கணும் அப்படின்னா திரும்பவும் மயில் வருவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த நாளும் வந்து அதே போன்று மயில் வந்தது. நம்ம சிஸ்டர் அவர்களும் திருப்புகழ் வந்து மிக அழகாக பாடினார்கள். அதோட வீடியோ பதிவு இருக்குது, நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். முதல் நாள் வந்து அமைதியாக இறை சாப்பிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் வந்த மயிலுக்கு வந்து அழகாக வந்து திருப்புகழும் பாடியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து நீங்களே பாருங்கள்.
இயலிசையில் உதித்த வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர்கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகக்கல் இடைய அந்த திணைக்காவல் வனச குரமகளை வந்தித்து அணைவோனே. இலை மலையணைய செந்திற் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. கைலை மலையணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே.
ஆஹா, இந்த ஒரு நிகழ்வே போதும் முருகா அப்படின்னு வந்து நம்மளை வந்து உணர வைக்குது. உணர்ச்சி பூர்வமான ஒரு தருணம், மெய்சிலிருக்க வைக்குது அவர்களுடைய பக்தி. இப்போ சொல்லுங்க, இது ஒரு சாதாரணமான நிகழ்வா அப்படின்னு. அப்படி சாதாரணமான நிகழ்வாக இருந்திருந்தால் தொடர்ந்து அடிக்கடி வீட்டுக்கு மயில் வந்திருக்கணும். அடுத்த நாளும் தொடர்ச்சியாக, அதாவது இறை சாப்பிட்றதுக்காவது வந்திருக்கணும். அப்படி ஏன் வந்து வரலை அப்படின்னு சாதாரணமாக நினைக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ முருகப்பெருமான் ஐயாவுடைய சக்தி எந்த அளவுக்கு வந்து வேலை செய்யுது அப்படின்னு. எப்போவுமே முருகா முருகா அப்படின்னு ஓதுவார் முன் ஒரு கால் நினைக்கின் இருகால் தோன்றும் முருகா என ஓதுவார் முன். அதுபோல் எல்லோரும் முருகா முருகான்னு கூப்பிட்டு அலைங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் ஐயா எல்லோத்துக்குமே வந்து காட்சி கொடுப்பார். அதாவது வேல் வடிவிலோ மயில் வடிவிலோ ஏதோ எழுத்து வடிவில் கூட இன்றைக்கி வந்து இன்றளவும் பார்த்தீங்கன்னா அறிகுறி வந்து காட்டிகிட்டே தான் இருக்கார். அவர் அவர்களின் நம்பிக்கைக்கு தகுந்தாற் போல் முருகப்பெருமானையை காட்சி கொடுப்பார். அது வந்து நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.